பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த அரசு பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் தமிழ் மன்றத்தின் இரண்டாவது ஆண்டு நிகழ்வை தலைமை விருந்தினராக இருந்து சிறப்பு செய்து கொடுத்திருக்கும் தித்திக்கும் தமிழால் தன் தேன் தமிழால் திக்கெட்டும் புகழ் பரப்பி கொண்டிருக்கும் புலவர் ஐயா திரு தங்கமூர்த்தி அவர்களுக்கும், அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போர் போற்றா கடை என்னும் வான்புகழ் வள்ளுவரின் கருத்துக்கிணங்க புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியின் முதல்வராக விளங்கிக் கொண்டிருக்கும் முதல்வர் அவர்களுக்கும், இந்த நிகழ்வை சிறப்பாக இரண்டாம் ஆண்டு நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய பல் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் நன்றி உரை, நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லதன்றி அன்றே மறப்பது நன்று என்னும் வாழ்ப்புகழ் வான்புகழ் வள்ளுவரின் கூற்றுக்கு இணங்க நன்றி உரை நல்கவிருக்கும் பேராசிரியர் மருத்துவர் கி அமுதா லட்சுமி அவர்களுக்கும் மற்றும் உள்ள பேராசிரியர் பேராசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த மாலை நல்வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தமிழனாய் இருந்து ஒரு தமிழ் சம்பந்தமாக எதற்காக பேச வருகிறோம் அப்படின்னா, என்னுடைய தாயின் பெருமையை நான் பட்டியலிட்டு கூறுவதில் மற்றவர்களுக்கு கூறுவதில் பெருமை அடைகிறேன். அதனால வந்து நான் இந்த தமிழை பத்தி பேச வந்திருக்கேன். அதுவும் இன்னைக்கு சிறப்பா வந்து தமிழ் மன்றம் இரண்டாவது ஆண்டு நிகழ்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த இரண்டாவது ஆண்டு நிகழ்வில் தமிழ் எதற்காக இந்த மொழிக்கு மட்டும் நாம் எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறோம் என்று பார்த்தோமேயானால், உலகிலேயே வந்து ஆறு மொழிகள் தான் வந்து பழமையான மொழிகள். தமிழ், சமஸ்கிருதம், சைனம், ஹீப்ரு, லத்தீன், ரோமன். இந்த மொழிகளில் தன்னிலை மாறாமல், இளமை குன்றாமல் அப்படியே வளர்ந்து காலத்திற்கு ஏற்ப தன்னை உருமாற்றிக்கொண்டு இளமையாய் விளங்கிக் கொண்டிருக்கிறது நம் தாய்மொழியா தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழி பல்வேறு சிறப்புகளை ஒருங்கே பெற்றுள்ளது. இந்த தமிழ் வந்து நம்ம வாழ்வதற்காக பல மொழிகளை கற்கலாம். உங்களுடைய புதுக்கோட்டை பல் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் சொன்னாங்க, நீங்க எதை வேணாலும் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தமிழ் மொழியின் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, தமிழ் வந்து வாழ்வியலை சொல்லிக் கொடுக்கிறது.
அப்படி என்ன வாழ்வியல் சொல்லி கொடுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ் வந்து நல்லா கத்துக்கிட்டோம்னா நிச்சயமா வந்து வேறு நாட்டு இலக்கியங்களையோ வேறு நாட்டு புத்தகங்களையோ தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் வாழ்வதற்கு பிழைப்பதற்கு பல மொழிகளை நாம் கற்கலாம். ஆனால் வாழ்வதற்கு, இந்த உலகில் வாழ்வதற்கு, சிறப்பாக வாழ்வதற்கு தமிழ் ஒன்றே போதுமானது. ஏன்னா வந்து நம்ம வந்து வாழ்றோம், வாழ்கின்ற காலங்கள் வந்து மிக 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 குறைவு. அந்த காலத்தில் நாம் வாழ்ந்து முடித்த பிறகு பின்னே சென்று பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அழகான பூந்தோட்டங்களாக, மற்றவர்களுக்கு கனிதரும் மரங்களாக இருந்திருக்க வேண்டும். அப்படி இருப்பதற்கு நம் தமிழ் மொழியில் உள்ள இலக்கியங்கள் சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றன. அந்த வழியில் தமிழ் மரபு, தமிழ் தமிழ் மொழியில வந்து எளிதாக உருவாக்கப்பட உருவாக்கப்படவில்லை. அது அகத்திய முனிவரால் உருவாக்கப்பட்டு, தொல்காப்பியரால் இலக்கணம் வகுக்கப்பட்டு, பல்வேறு புலவர்களால் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த தமிழ் மொழி பாரம்பரியமும் பண்பாடும் கலாச்சாரமும் அழகை கொண்டுள்ளது. அந்த கலாச்சாரம் பண்பாட்டுல வந்து ஒரு சில பண்பாடு, அதாவது நிறைய பண்பாடுகள் வந்து தமிழ் தமிழராகி நாம் போற்றி கொண்டாடி கொண்டு வருகிறோம். அதில் முக்கியமானது கல்வி. நாலடியார்ல கல்வியை பத்தி ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நடக்கி பிடிபல தெல்லிதி நாராய் நவையுடைமை கற்பவை நீரொழிய பாலும் குறுகின் தெரிந்து. எதற்காக இப்படி சொல்லியிருக்காங்கன்னா, கல்வி கற்றுட்டா எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆராயக்கூடிய மன வலிமை நமக்குள் வந்துவிடும். அதற்கு ஒரு உதாரணமாக அன்னப்பறவை பாலையும் நீரையும் வைத்தால் பாலை மட்டும் பருகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால கல்வி மிக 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 முக்கியமானது. அடுத்ததாக தமிழருடைய வாழ்வியலில் ஒன்றாக இணைந்தது காதல். ஏன்னா வந்து காதல் நிச்சயமா வந்து இந்த மண்ணுலகில் வாழ்வதற்கு காதல் மிக மிக முக்கியமானது. ஒரு கணவனும் மனைவியும் எப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லி கொடுத்திருக்கு. நிறைய இலக்கியங்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க. அது கவிஞர் இருக்கிறாரு. இந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த குறுந்தொகையில ஒரு பாடல் அருமையா சொல்லியிருக்காங்க. எப்படிதான் கணவன் மனைவி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா, யாயும் யாயும் யாராகினரோ எந்தையும் நுந்தையும் எம்புரை கேலி யானும் நீயும் அவ்வழி அறிந்த செம்படு பெயர் நீர் போல அன்போடு நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு சொல்றாங்க. எப்படிதான் கணவன் மனைவி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த பாட்டை திரும்ப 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 நல்லா படிச்சாவே போதும். எப்படி இருக்கணும்னா, மழை பெஞ்சிட்டு இருக்கு, செம்மண் கலந்த நில ஆஹ் நிலத்துல பெஞ்சிட்டு இருக்கு. அப்ப தூரத்துல இருந்து ஒருத்தர் பாக்குறாரு. பார்க்கும் பொழுது அந்த தண்ணீர் ஓடி வருகிறது. ஓடி வரும் பொழுது இந்த மழை செம்மண் கலவாக தான் நிறமாகத்தான் பெய்கிறதோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். அதனால கணவன் மனைவி ஈருடலாக இருந்தாலும் ஒருமித்த உணர்வுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் சொல்லியிருக்கிறது. அதற்கு பிறகு வீரம். வீரத்தை பத்தி நிறைய இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள் சொல்லியிருக்கிறது. தமிழனுடைய வீர விளையாட்டெல்லாம் இப்போதான் பார்த்திருப்பீங்க, பொங்கலுக்கு மஞ்சு விரட்டு இதெல்லாம் வந்து பார்த்திருப்போம். அந்த காலத்துல சங்க காலத்துல வந்து கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப போருக்கு போனா புறமுதுகிட்டு ஓடக்கூடாது, தன் மகன் புறமுதுகு காட்டிவிட்டான் என்று பல பேர் சொன்னாங்க. ஆனா அந்த வீரத்தாய் என்ன சொல்லிட்டு போனாங்க, என்னுடைய மகன் புறமுதுகிட்டு போனால் அவனுக்கு அவனுக்கு கொடுத்த தாய் முளைப்பா எது முளை இருக்கிறது அல்லவா, அதை கிள்ளி எரிந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீர பெண்மணி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்குதான் வந்து ஒரு புறநானூறுல ஒரு அழகான ஒரு பாட்டு இருக்கிறது. ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே. யாருக்கு என்னென்ன கடமைன்னு சொல்லிட்டு, ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே தாய் பாடுறாங்க. சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்தல் கொல்லருக்கு கடனே, நன்னடை நட்டல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் உருக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருடைய கடமை. அந்த காலத்துல வந்து ஒரு நல்ல இளைஞன் வந்தான்னா அவன் வந்து ஒரு நல்ல தாய் வயிற்றிலிருந்து உருவாகிறான், நல்ல பிள்ளையாக உருவாக்குகிறான். அதற்கு அவனுக்கு கல்வி அறிவு புகட்ட வேண்டியது ஒரு தந்தையினுடைய கடமை. பிறகு அந்த காலத்துல வந்து போர்ல வரும், அதுக்கு அவன் வேலு வில்லெல்லாம் செய்யறவங்க கொல்லர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலை செய்பவர்கள் கொல்லர்கள் என்று சொல்வாங்க. அந்த கொல்லர்கள் நல்ல வேலை செய்து தர வேண்டும். எதற்காக? பிறகு மன்னன், நல்ல மன்னன் இருந்தால் அந்த மன்னன் எவ்வழியோ அவ்வழிதான் குடிமக்கள். அந்த குடியில் இருந்து கொண்டு தன் நாட்டை காக்க வேண்டும் என்ற உணர்வுடன் போராடி களிர் எறிந்து பெயர்கள் காளைக்கு கடனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புறநானூற்று பாடல்ல இருக்கு. அதனால வந்து தமிழருடைய பாரம்பரியத்தில் இது மட்டுமல்ல, நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு. விருந்தோம்பல், இந்த வாழை இலையை பார்த்தா எனக்கு விருந்தோம்பல் தான் ஞாபகம் வருது தமிழருடைய பண்பாட்டுல. கண்ணகி வந்து கோவலனை கொன்னுட்டாங்க. கொன்னுட்டவுடனே வந்து ஒரு கணவனை கொன்ற வருத்தம் இருக்கும். ஆனாலும் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் என்ன தெரியுமா பதிவு பண்றாரு, என்னால விருந்தோம்பல் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்றாரு. அறவோர் கழித்தலும் அந்தனர் ஓம்பலும் துறவோர் எதிர்த்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த என்னை. இவ்வளவு விருந்தினர் வந்தாலும் என்னால கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கேனே, நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு விருந்தினர் இன்னைக்கு வந்து உபசரிக்கிறோமா, இன்னைக்கு நம்ம மாமனோ சித்தியோ பெரியப்பாவோ பெரியம்மாவோ வராங்க. வந்துட்டா வந்து நம்ம என்ன சொல்றாங்க வீட்டுல உள்ள பெரியவங்க, திரும்ப போறதுக்கு மாமா எப்போ வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்திருக்காரு கேளுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். மாமாவை விரைவாக அனுப்புகிறோம். அப்படி இல்லைன்னா வந்து உறவுகள் கூட நம்ம பழக விட மாட்டோம்.
ஏன்னா உறவுகள் தெரியணுங்க, தெரிஞ்சாதான் நல்லது. ஏன்னா நம்முடைய சமுதாயம் தமிழ் சமுதாயம் உறவுகள் மேன்மை பெற உள்ள சமுதாயம். அதனால வந்து ஒவ்வொரு உறவுகளையும் கட்டி காப்பது பெரியவர்களுடைய தாய் தந்தையர்களுடைய கடமை. அதே போல இயற்கையை சார்ந்த வாழ்வு நம் தமிழருடைய வாழ்வு. அப்படி என்ன சார் இயற்கையை சார்ந்த வாழ்வுன்னு சொல்லிட்டா, தமிழ் மக்கள் வந்து எப்பயும் இந்த இயற்கையை தான் வந்து வழிபட்டுட்டு இருந்தாங்க. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை. அதனாலதான் வந்து கடவுள்னா வந்து நம்ம எப்படி எப்படியோ வந்து கற்பனை பண்ணிட்டு இருப்போம். ஆனா திருவாசகத்துல அழகா ஒண்ணு பாடியிருப்பார் மாணிக்க வாசகர். எதிரா கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யானெனத் தென்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றையே ஏன் சொல்லி வாழ்த்துவனே. பஞ்சபூதங்களும் நீதான், இந்த அண்ட சராச்சர பிரபஞ்சங்களை இயக்குபவனும் நீதான், என்னுள்ளிருந்தும் மற்றவர்கள் உள்ளிருந்தும் இயக்குபவனும் நீதான். அதை தெரியாமல் நாங்கள் இவ்வளவு காலம் ஏங்கிக் கொண்டிருந்தோமே, கடவுள் எங்கே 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 என்று தேடிக் கொண்டிருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சமுதாயத்திற்கும் நல்லது, இயற்கை சார்ந்து சமுதாயத்திற்கும் நல்லது செய்தால் நீ சொர்க்கத்துக்கு போவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுல வந்து அழகா சொல்லியிருக்காங்க. குளம் தொட்டு கோடு பதித்து வழிசித்து உளம் தொட்டு உழுவயலாக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு இவ்வைம்பார் கட்டான ஏகும் சொர்க்கத்து இனிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள நீர்நிலைகள்லாம் நம்ம பாதுகாக்கணுமா? குளங்கள்லாம் போயிட்டு அந்த நெகிழிப்பை பிளாஸ்டிக் அப்படியே போடுறோம், நம்மளுடைய வீட்டு குப்பைகள் எல்லாம் போடுறோம். அந்த காலத்துல குளத்தை பாதுகாக்க வேண்டும், அதை சுத்தி வரப்பு அமைக்க வேண்டும், அங்க இருக்க வயலுக்கு கிணற்று பாசனத்தை ஏற்படுத்த வேண்டும். இவர்கள் தான் அதற்கு ஒரு சாலை அமைத்து கொடுக்க வேண்டும், இவர்கள் தான் சொர்க்கத்திற்கு போவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல்ல வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து எவ்வளவு விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல அரசியல் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்துல வந்து இளங்கோவடிகள் ஒரு பாடல்ல பதிவு பண்ணியிருப்பாங்க. சாதாரண மனிதனும் அரசனை சென்று கேட்கலாம். இந்த காலத்துல நம்ம வந்து சாதாரணமா ஒரு எம்எல்ஏவோ மினிஸ்டரையோ போய் பார்க்க முடியுமா? அந்த காலத்துல கண்ணகி அவருடைய கணவனை கொன்று விட்டார்கள், போறாங்க, அரண்மனை காட்சி அமைச்சு தராரு. அந்த அரண்மனை காட்சி அமைச்சு தரும் பொழுது எப்படி அமைச்சு தராருன்னா, அந்த பாடல் அழகா வருது. நீங்க அந்த பாடல் படிச்சீங்கன்னா அந்த காட்சி கண்ணுக்கு முன்னாடியே வந்து நிற்கும். ஒரு சிலம்பை எடுத்துட்டு கண்ணகி போறாங்க. வாயிலோயே வாயிலோயே அறம் போகிய பொறியறி நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே, இணை அரிச்சிலம்பு ஒன்று ஏந்திய கையில் கணவனை இழந்தவன் கடையகத்தால் என அறிவிப்பாயே அறிவிப்பாய். வாயில் காவலன் கிட்ட சொல்றாங்க.
அறநெறி சார்ந்து வாழாத மன்னனிடத்தில் உள்ள வாயில் காப்பவனே, இறை நெறியை அறியாத மன்னனுக்கு வாயில் காப்பவனாக இருப்பவனே, என் கணவனை கள்வன் என்று கொன்று விட்டார்கள். அவன் எடுத்து வந்து வந்ததற்கு ஒரு இணைச்சிலம்பு என்னிடத்தில் இருக்கிறது. நான் வந்து சாதாரண ஒரு பெண், கணவனை இழந்தவன், நான் வந்திருக்கிறேன் என்று உங்க மன்னனிடம் போய் சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த மாதிரி வள்ளுவர் சொல்லியிருக்காரு, நாடுனா எப்படா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உருவசியும் ஓப்பாப்படியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு. அதுக்கு தானே வந்து நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் ஜனாதிபதி யாரிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள்? இன்றைய மாணவ சமூக மாணவர்களான மாணவ செல்வங்களான உங்களிடத்தில் நம்பிக்கையை வைத்து இந்தியா இருபது இருபது அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் வந்து நீங்க தான் நிறைவேற்ற போறீங்கன்ற நம்பிக்கையோடு நான் வந்து.